Jallikattu விளையாட்டின் பாரம்பரிய பின்னணி, தமிழர் கலாச்சாரத்தோடு அது எப்படி பின்னி பிணைந்து வந்துள்ளது என்பது குறித்து வரலாற்றை தற்போது பார்க்கலாம்.
Pongal பண்டிகை மற்றும் கோயில் திருவிழாக்களில் பல நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக நடைபெற்று வரும் ஒரு வீர விளையாட்டாக Jallikattu திகழ்ந்து வருகிறது. எனினும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டின் வனவிலங்கு வதை தடை சட்டம் ஜல்லிக்கட்டில் மீறப்படுவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்தன. இதன் காரணமாக ஜல்லிக்கட்டுக்கு அவ்வப்போது தடை விதிக்கப்படுவதும் நிபந்தனைகளுடன் மீண்டும் அனுமதி அளிக்கப்படுவதும் தொடர் நிகழ்வாகி வருகிறது. இந்த நிலையில் மாட்டு வண்டி பந்தயங்களுக்கு அரசின் சட்ட அங்கீகாரம் இல்லை எனவும் பொழுதுபோக்கு விளையாட்டு பந்தயங்களில் காளையை பயன்படுத்த தடை எனவும் மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்தது.
இந்த வருஷம் என்னன்னா துப்புரவே ஜல்லிக்கட்டே நடக்காது போல தெரியுது. அதனால் வந்து காளைகளை இப்படியெல்லாம் பிள்ளைங்க மாதிரி வளர்த்து என்ன பண்ணுறது? ஒரு நாளைக்கு இதுக்கு குறிப்பிட்ட செலவு பண்ணி தான் வளர்க்குறாங்க. இதால் வந்து எங்களுக்கு எந்த வருமானமும் கிடையாது. இதை வந்து நம்ம ஆசையாக பிள்ளையாட்டம் பல பச்சை பிள்ளை போல் வளர்த்துட்டோம் கண்ணுலேருந்து. இன்றைக்கி இதை விற்கவோ ஒன்றும் செய்ய முடியாத வச்சுக்கிட்டு ரொம்ப தவதாயமாக இருக்குதுங்க.
நிபந்தனைகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஜல்லிக்கட்டில் உயிரிழப்புகளும் காயங்களும் முந்தைய ஆண்டுகளை விட குறைவாகவே இருந்தன. இந்நிலையில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட சட்ட திருத்தம் ஜல்லிக்கட்டுக்கு மறைமுக தடையாகவே அமைந்தது. எனினும் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் உச்சநீதிமன்றத்தின் நிபந்தனைகளுக்கு ஏற்ப மாடுபிடி வீரர்களுக்கும் காளைகளுக்கும் பயிற்சி, விழாக்குழுவினருக்கு சீருடை என பல்வேறு புதிய நடைமுறைகள் ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்றன. விலங்குகள் நல வாரியத்தின் கோரிக்கை வலுத்ததை அடுத்து ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கப்பட்டது.
மத்தியில் ஆளும் திரு மாண்புமிகு நரேந்திர மோடி அவருடைய ஆட்சிக்கு ஆட்சியாளர்கள் மத்தியில் எங்களுடைய தமிழகத்தைச் சேர்ந்த அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மூலமாகவும் மாண்புமிகு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அவர்களிடமும் நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அவர் கனிவுடன் பரிசீலனை செய்து நடத்துவதற்கு ஆவண செய்வதாக கூறியிருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் இந்த Pongal திருவிழாவை எதிர்பார்த்து தயாராக இருக்கிறோம்.
இந்த தடையை நீக்க வலியுறுத்தி Madurai உள்ளிட்ட பல்வேறு பகுதி மக்கள் போராட்டங்களிலும் ஈடுபட்டனர். தமிழர்களின் பாரம்பரிய அடையாளமான ஜல்லிக்கட்டை நிபந்தனைகளுடன் நடத்துவதற்காக உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்க வேண்டும் என்பதே Madurai உள்ளிட்ட Jallikattu நடத்தப்படும் பகுதி மக்கள் மற்றும் காளைகள் வளர்ப்போரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Rameshkumar, news seven Tamil, Chennai.